வணக்கம். TNPSC toll free number எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழே கொடுத்துருப்பாங்க, TNPSC toll free number அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கும். பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த நம்பருக்கு ஏதாவது டவுட்னா நம்ம கால் பண்ணி கேட்கலாம். அப்படி கேட்கும்போது ஒரு சில தகவல் அதை கேளுங்களேன்.
வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நுழைவுச் சீட்டு மற்றும் நிரந்தர பதிவு அல்லது விண்ணப்பம் தொடர்பான ஐயங்களுக்கு எண் ஒன்றை அழுத்தவும். இதர தேர்வு தொடர்பான ஐயங்களுக்கு எண் இரண்டை அழுத்தவும். தயவு செய்து இணைப்பில் காத்திருக்கவும். உங்கள் அழைப்பை எங்கள் முகவர்களுக்கு இணைக்கிறோம்.
சில கொஞ்சம் டிலே ஆயிருக்கு, வேற எதுவும் இல்லை. பேசுவாங்க பாருங்க, கேட்டுட்டு நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
மேடம், வர
ஹலோ, ஆ சொல்லுங்கம்மா.
TNPSC தேர்வாணையமா?
ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்கள்.
ஆ மேடம், வர நாங்கள் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி எழுதின group four எழுதியிருந்தோம் மேடம். கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லை மேடம். நாங்கள் படித்த சோர்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து வரலை மேடம்.
அது ஆக்சு ஒரு நிமிஷம்மா, ஒரு நிமிஷம்மா, முடிஞ்சு போயிடுச்சு. நெக்ஸ்ட் இப்போ குரூப் டூக்கு படிக்கிறதா இருந்தால் நீங்கள் அதை மட்டும் யோசிங்க.
ஆ
முடிஞ்சு போனது.
ஓகே மேடம். என்னோட கேள்வி வந்து என்னென்னா, இப்போ குரூப் டூக்கு எதுலேருந்து நாங்கள் படிக்க?
ம்
பள்ளி பாடப்புத்தகங்கள் தான் எங்கள் கிட்டக்க இருக்க ஒரே சோர்ஸ், எங்களை மாதிரி ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ நீங்கள் கொஸ்டின்ஸ் வந்து ம் சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள்.
ஒரு நிமிஷம்மா, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேம்மா. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பாரும்மா, நடுத்தர வர்க்கமாகட்டும், அதை விட கீழே இருக்கட்டும், ரூரல், ஓகே, டீப் ரூரல், எங்கே இருந்தாலுமே காம்படிட்டிவ் எக்ஸாமுன்னு வரும்போது நாம் வந்து காம்படேட்டிவ் தகுந்த தகுந்த மாதிரி தான் நாம் நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணுமே தவிர, நான் வறுமை கோட்டின் கீழே இருக்கிறதுனால எனக்கு தகுந்த மாதிரி கொஷின் கொடுங்க அப்படின்றது வந்து ஆஹா, நான் சொல்லி முடிச்சு நான் பேசி முடிச்சிடுறேன்.
ஆ நீங்கள் அப்படி நாங்கள் இந்த வறுமை கோட்டுக்குன்னு சொல்லி ம் சொல்லுங்கள் மேம், சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள்.
இல்லை இல்லைம்மா, நான் பேசி முடிக்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரிலாம் நம்ம கொஷின் இங்கே வைக்கிறது கிடையாது. நாம வந்து அவங்களுடைய நாலேஜ் செக் பண்ணுறதுக்காக மட்டும் தான் நம்ம கொஷினை வைக்கிறது. ஸோ எந்த அளவுக்கு வந்து நம்ம கொஷின் நம்பரை ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்றது மட்டும் தான் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்கிறது. அதில் குரூப் ஃபோரில் முடிஞ்சு போயிடுச்சு. அந்த மாதிரி கொஷின் பேப்பர் டஃப்பாக வந்தது, இல்லைன்னு சொல்லவே இல்லை. குரூப் டூக்கு எந்த மாதிரி இருக்கும்னா ஆல்மோஸ்ட் வந்து டஃப்பாக தான் இருக்கும் கொஷின் பேப்பர்.
டஃபாக தான் இருக்கும். இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ் எழுதுறதா இருந்தால் நானே சொல்லி முடிச்சிடுறேன், கேட்டுக்கோங்க.
ம்
நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் டவுட் இருக்கா அப்போ கேளுங்க, நானும் சொல்கிறேன்.
சொல்லுங்கள் மேம், சொல்லுங்கள் மேம்.
தமிழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக டஃபாக தான் இருக்கும். உங்கள் இலக்கணத்தை நீங்கள் வந்து மேலோட்டமாக படிக்காதீங்க. இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நல்லா இன்டெப்த்தாக போய் படிங்க. நம்ம மேக்ஸில் எப்படி வந்து நம்ம கால்குலேட்டிவாக படிக்கிறோமோ, அனாலிட்டிக்கல் திங்கிங்ல லாஜிக்கல் திங்கிங் பேஸ் பண்ணி நம்ம படிக்கிறோமோ, அதே மாதிரி தான் இலக்கணத்துலேயும் வந்து உங்களுக்கு உள்ளே போய் நல்லா ஸ்ட்ராங்காக, அதாவது புக்ஸ் இலக்கணம்க்குன்னு தனியாக இருக்கிற புக்ஸை வாங்கி அதை ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம சோஃபார் ஸ்கூல்ல இருக்கிற புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இலக்கணம் வந்து உள் இன்டெப்த்தாக இருக்கவே இருக்காது, மேலோட்டமாக தான் இருக்கும்.
சொல்லி சொல்லிட்டீங்களா மேம்?
நான் இன்னும் பேசி முடிக்கலம்மா.
சரிங்க, சொல்லுங்கள் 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 மேடம், சொல்லுங்கள்.
இல்லை நீங்க நீங்க பேசுங்க.
நான் கேட்குறேன் மேம்.
இல்ல நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. இல்ல இல்ல நீங்க பேசுங்க.
என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்த கலைச்சொற்கள்
அப்ப TNPSC வந்து ஸ்கூல் புக் படிக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப நானும் பல இடத்துல நான் சொல்லியிருக்கேன், TNPSC எங்கேயுமே வந்து இந்த புக் படிங்கன்னு சொன்னது இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆமா, நானும் நானும் சொல்லியிருக்கேன்ப்பா பல வீடியோல. நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வருஷமா நான் சொல்லி தான் இருக்கேன். There is no evidence for the book list வந்து TNPSC விட்டதே கிடையாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா தமிழ்நாடு கரியர் சர்வீஸ்ல புக் லிஸ்ட் இருக்கு. அதுவும் வந்து ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அது இருக்கு. கரியர் சர்வீஸ்னு வந்ததுல இருந்தே அது இருக்கு. அது நடுவுல வேற புக் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப புதுசா ரிலீஸ் ஆனது அப்படின்னு சொல்லி சில யூடியூப் சேனல்லாம் போட்டிருந்தாங்க. அது ட்ரெண்ட் ஆக்கணும்னே பண்ணது. பட் இவங்க ஒரு புது விளக்கம் கொடுத்துருப்பாங்க பாருங்க. அமைச்சர் வந்து சட்டப்பேரவையில சொல்றாரு, TNPSC புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஈவன் யூபிஎஸ்சிக்கே, இப்ப நானே டெல்லியில பாத்திருக்கேன்ப்பா, தமிழ்நாடுடைய பதினோராம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு வரலாறு யூபிஎஸ்சி ஹிஸ்டரிக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இப்ப இவங்க பதில் ஒண்ணு சொல்லுவாங்க பாருங்களேன், கேளுங்க.
என்ன மேம் கான்செப்ட் வைஸாக நீங்கள் படிக்க சொல்கிறீங்க? அந்த கலைச்சொற்கள்லாம் எங்கேருந்து மேம் நாங்கள் ரெஃபர் பண்ணி படிக்க முடியும் சொல்லுங்கள்? இந்த மரபு தொடர், இந்த பழமொழிகள்.
கலை சொற்களை பொறுத்த இல்லம்மா, கலை சொற்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஆக்சுவலா உங்களுக்கு கலை சொற்கள்னா என்னம்மா மீனிங் நீங்களே சொல்லுங்க, எனக்கு தெரியல, நான் கேட்கறேன்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேம். கலைச்சொற்கள்னால் எவ்வளவு இருக்குது மேம்?
ஆ
கடல் போல் இருக்குது மேம். எவ்வளோ மேம் நாங்கள் ரெஃபர் பண்ண முடியும்?
ஆ
எவ்வளோ படிக்கிறது நாங்கள் சொல்லுங்கள்? இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் இவ்வளோ நாளாக நீங்கள் பின்பற்றி வந்தது வந்து இதானே மேம்.
அதே அதே தான் நான்
திடீர்னு ஒரு மாடல் கொஸ்டின் எதுவுமே நீங்கள் கொடுக்காம இப்படி பண்ணீங்கன்னா ஆ
நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இவ்வளோ நாளாக நான் வந்து ஓகே ஒரே மாதிரி தான் நானும் படிச்சுட்டு இருந்தேன், இதே மாதிரி இப்படியே தான் படிப்பேன் அப்படின்றதுக்கும் நாங்கள்
அப்படி நாங்கள் சொல்ல வரல மேம். எங்களுடைய கருத்து என்னென்னா, ஹலோ,
அது எப்படி நீங்க கொஸ்டின் பேப்பரை நீங்க ஜட்ஜ் பண்றது?
இப்ப கை குழந்தை
கொஸ்டின் பேப்பரை நாங்கள்
இதே இது வரைக்கும் ஒரே மாதிரி தான் கொடுத்தீங்க,
வச்சிருக்குப்பா அந்த பொண்ணு.
ஜட்ஜெலாம் பண்ணலை மேம்.
இப்பவும் அப்படியே கொடுங்க அப்படின்றது நீங்க ஜட்ஜ் பண்றீங்கம்மா ஒரு கொஸ்டின் பேப்பரை.
அந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை மேம். நீங்கள் ஒரு மாடல் கொஸ்டின் நீங்கள் விட்டுட்டு இந்த மாதிரி கேட்டிருந்தீங்கன்னா ஓகே, இந்த மாதிரி தான் இனி வரப்போகிற இருக்கும்.
ஒரு நிமிஷம்மா, அது இல்லை, மாடல் கொஸ்டின் பேப்பரை விட்டுட்டா மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கிற ஒரு நூறு கொஸ்டின் வந்து ஓகே டஃபா இருக்குன்னா அந்த நூறு கொஸ்டின் நீங்க நெக்ஸ்ட் என்ன தெரியுமா கேட்பீங்க?
ம்
அந்த மாடல் கொஸ்டின் நூறு கொஸ்டின் எங்க இருந்து கேட்டீங்கன்னு தான் கேட்பீங்க, கரெக்டா?
சோர்ஸ் தானே மேம் நம்ம கேட்க முடியும். இவ்வளோ நாள் அந்த சோர்ஸ் தானே மேம் கேட்குறோம் நாங்கள், வேறு எதுவுமே கேட்கல.
அதை தானே கேட்பீங்க. ஓகே,
இதை படிக்க மாட்டோம் அதை படிக்க மாட்டோம்னு சொல்லலை. நீங்கள் இலக்கணத்துக்கு எவ்வளோ ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்குது மேம்.
ஒரு இது வரைக்கும்
இலக்கணத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எவ்வளோ புக்ஸை மேம் நாங்கள் தேடி படிக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள் மேம்.
ஆ டிகிரிக்கு அப்படிதான் மேம் இருக்குது.
டிகிரிக்கும் அப்படிதான் இருக்கு. இப்போ டிகிரியை பத்தி நீங்க பேசுறீங்க, குரூப் டூக்கு குரூப் டூக்கும் நம்ம அப்படிதான் நம்ம படிக்கணும், வேற சாய்ஸே கிடையாது.
இது நாங்கள் டிகிரியை பற்றி நாங்கள் சொல்லலை. நாங்கள் குரூப் டூ நான் குரூப் டூவே விடுங்க மேம். இனி வரக்கூடிய இனி வரக்கூடிய குரூப் ஃபோருக்கு எப்படி மேம் நாங்கள் தேர்வுகள் தயாராகிறது, அதை சொல்லுங்கள் மேம்.
ஆ
எனக்கு அந்த கேள்விக்கு பதில் நீங்கள் குரூப் டூவே விடுங்க மேம்.
அது
இனி வர குரூப் ஃபோருக்கு ஆ
இப்போ ஓகே, குரூப் ஃபோருக்கு தானே, குரூப் ஃபோருக்கு ஆனாலும் சரி நாங்கள் சோர்ஸ் வந்து அம்மா இந்த சோர்ஸு இந்த சோர்ஸ்ல இருந்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் TNPSC ஏதாவது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல எந்த இடத்துலயாவது சொல்லியிருக்கா அப்படின்ற பட்சத்தில் அதை வந்து நீங்கள் நல்லா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த சோர்ஸில் டென்த்து புக்கு வரைக்கும் தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்றத வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கம்மா.
ஆனால் நீங்கள் சொல்கிற பதில் வந்து உண்மைக்கே ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை மேம்.
அதை தான் நாங்களும் வந்து ஒரு நாலஞ்சு நாளாக சொல்லிட்டு இருக்கோம்.
உண்மைக்கே ஒரு தேர்வர்கள் வந்து எவ்வளோ பேர்
நான் ஏற்றுக்கம்மா, நான் ஏற்றுக்கிறதுக்கு ஒரு நிமிஷம்மா இங்கே பாருங்க, நாங்களும் அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிட்டு தான்மா வந்திருக்கோம், புரியுதா?
சொல்
நீங்கள் உங்களை அதெல்லாம் கடந்து தான் இங்கே வந்திருக்கோம்.
மேடம். நீங்கள் படிக்கும்போது எப்படி மேம் இருந்தது? மனசாட்சி மனசாட்சிக்கு விரோதமாக பேசாதீங்க.
அப்படிங்களா?
நீங்கள் படிக்கும்போது எப்படி மேம் இருந்தது?
நீங்க இந்த நீங்க ஒரு நிமிஷம் பாருங்கம்மா, இங்க மனசாட்சி இருங்க, மனசாட்சி இல்லாம இருக்கட்டும்.
ஆ
ஒன்னே ஒண்ணுதான், நீங்க ஒரு இடத்துல நம்ம நின்று பேசும்போது
நீங்கள் பேசுகிற ஒரு பதவியில் உட்கார்ந்து இருக்கிறதுக்காக நீங்கள் இப்படி பேசக்கூடாது மேம். எவ்வளோ பேர் நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் இது பண்ணிட்டு வர்றோம் சொல்லுங்கள். இந்த சோர்ஸை தானே இந்த ஸ்கூல் புக்ஸு நீங்கள் பழைய புக்லேருந்து கேட்டீங்க, பழைய புக்ஸும் ரெஃபர் பண்ணோம். பொதுத்தமிழ் சிறப்பு தமிழ்னு சொன்னீங்க, அதையும் நாங்கள் ரெஃபர் பண்ணோம். இப்போ எங்கேருந்து கேட்குறீங்க கொஸ்டின்? நாங்கள் படிக்க தயாராக இருக்கோம், எங்கேருந்து கேட்குறீங்கன்னு தெரியலை. ஒரு லைப்ரரிக்குள்ளே போனால் தமிழ் வந்து எவ்வளவோ இருக்குது மேம்.
மெயில போடுங்கம்மா. நீங்க நீங்க சொன்னீங்க, நீங்க எல்லாமே இதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உங்க ஆதங்கத்தை எங்ககிட்ட போன்ல நீங்க பேசி உங்க எனர்ஜியும் வேஸ்ட் ஆகுது. நாங்க சொல்லி புரிய வச்சாலும் உங்களுக்கு வந்து இல்ல, நீங்க நீங்க எங்களை திருப்பி என்ன தெரியுமா கேக்குறீங்க, நீங்க உங்க பதவியில உட்காந்து
மேம் நீங்கள் சொல்கிறது வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை மேம்.
அப்ப என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஃபோன் பண்ணி பேசுறது ஒன்றும் பலன் இல்லை, தேவையில்லை, ஃபோனே பண்ணாதீங்கன்னு சொல்ல மாதிரி தான் இருக்கு. நீங்க உங்க உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க, ஃபோன் பண்றது வேஸ்ட்டு.
நீங்க பேசுறீங்க, உங்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி இல்லையா?
நான் அப்படி உங்களோட குரலாக மட்டும் நான் கேட்கல மேம்.
ஓகே, நீங்க பதில மெயில போடுங்க.
உங்களோட மேம் இது வந்து என்னோட குரலா நான் ஏத்துக்கல.
மெயில ஒண்ணு ஒண்ணு
நான் வந்து எல்லார்கிட்டயும் ஒட்டுமொத்தமா வைக்கிற ஒரு கோரிக்கையா தான் அதை கேட்கிறேன். ரெஃபரன்ஸ் புக் எங்களுக்கு
அந்த பொண்ணு கரெக்டா
ஒட்டுமொத்த
எங்கன்னு
தான் பேசுது,
கோரிக்கையும் சேர்த்து மெயில்ல வைங்கம்மா.
சொல்லுங்க.
உங்க ஒட்டுமொத்த சே கோரிக்கையை சேர்த்து மெயில்ல வச்சீங்கன்னா அதை நாங்க எடுத்துட்டு போய் ஒரு ப்ரூஃபா எடுத்துட்டு போய் நாங்க ஹையர் அபிஷியல்ஸ் கிட்ட கொடுப்போம்.
அந்த அஸ்பிரண்ட் வந்து கரெக்டா பேசுறாங்க.
நீங்க என்கிட்ட பேசி அதை நாங்க வந்து சொன்னாலும் எடுபடுறதுக்கு கேண்டிடேட் கேட்டிருந்தா அவனை மெயில் அனுப்ப சொல்லுங்க. அவங்க எங்க அது அதை தான் எங்க கிட்ட கேட்பாங்க, நாங்க அதை தான் உங்ககிட்டயும் சொல்றோம்.
மெயிலும் போட்டாச்சு மேம், அதற்கு சரியான பதில் வரல மேம்.
மெயில அனுப்புங்க.
எங்களுக்கு மெயில் அனுப்பியாச்சு மேம்.
அனுப்பிட்டீங்கல்ல, மெயில் அனு
கால் பண்ணியும் கேட்குறோம். எங்களுக்கு வந்து எங்க படிக்கணும்னு ஒரு இது சொல்லுங்க அப்படின்னு தான் மேம் சொல்றோம்.
சரியான பதில் வரல அப்படின்னா சரி, சரியான பதில் வரல, TNPSC ல இருந்து சரியான பதில் வரல அப்படிங்கிறீங்க இல்லையா?
சொல்லுங்க மேம்.
அப்போ நான் மட்டும் அப்போ என்ன பதில் சொல்லணும்?
ஆமாம் மேடம்.
என்ன எதிர்பார்க்குறீங்க எங்ககிட்ட இருந்து?
நீங்க தான் மேம் எங்களுக்கு மேம் உங்க மெயிலே வரல, கால் பண்ணும்போது நீங்களும் சரியா சொல்ல நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. வேற வழிதான் என்ன?
புக்ஸை வந்து நான் சொல்லிட்டேன் அம்மா, இலக்கணம் இன்டெப்தா படிங்க, இலக்கணம் இன்டெப்தா படிங்கன்னு சொல்லிட்டேன்.
வேற வழிதான் என்ன? இலக்கணம் நீங்க இன்டெப்தா படிக்க நீங்க சொல்றீங்க மேம்.
இதுக்கு மேல நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இலக்கணம் வந்து நீங்க வந்து சொல்ற இந்த புணர்ச்சி விதி அதெல்லாம் நாங்க இன்டெப்தா படிக்க ரெடி தான்.
ஆ
அதுல எந்த மாதிரி கான்செப்ட் இப்ப மேக்ஸ்ல வந்து நீங்க வந்து புக்ல ஸ்கூல் புக் சோர்ஸ் தான் கேட்கணும்லாம் நாங்க சொல்ல மாட்டோம்.
ம்
ஏன்னா வந்து இந்த கான்செப்ட்னா இதுதான், ஒன்னே ஒன்னே கூட்டினா ரெண்டு, புணர்ச்சி விதினா உடம்படு மெய் புணர்ச்சி, எல்லா புணர்ச்சியும் நாங்க ரூல்ஸ் எல்லாம் மனப்பாடம் பண்ணியிருக்கோம். கலைச்சொற்கள்ல எங்க இருக்கு, பழமொழியில எங்க இருக்கு, இல்ல கான்செப்ட் எங்க இருக்கு, இதான் எங்களோட கேள்வி.
ம்
அதுக்கு நாங்க எவ்வளவு புக்ஸை படிக்க முடியும்? ஊர் ஃபுல்லா இருக்க லைப்ரரியில ஃபுல்லா இருக்க எல்லா புக்ஸையும் படிச்சுட்டு இருக்க முடியுமா? நீங்க சொல்றது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? எங்களோட கோரிக்கை இதுதான்.
ஒரு கொஸ்டின் பேப்பர் அடுத்த வருஷம் கொஸ்டின் பேப்பரை பாருங்க, அப்போ டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
எந்த ஒரு சோர்ஸ் புக்கு, ஒரு சோர்ஸ் புக் கொடுங்க.
ஓகேங்களா? இந்த ஒரு தடவை கொஸ்டின் பேப்பர் டஃபா இருக்குன்னு சொல்லிட்டு இதையே நம்ம நாள் பட பேசி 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 உங்க மைண்ட் வந்து அடுத்த எக்ஸாம்க்கு நீங்க ரெடியா
நீங்க இந்த ஒரு முறைன்னு மட்டும்தான் மேம் சொல்றீங்க. எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் வந்து கனவுகளை விட்டு, எவ்வளோ வேலையை விட்டு, குழந்தைங்களை விட்டு, வளர்க்கறத விட்டு தான் இந்த ஒரு தடவை உட்காந்து படிக்கிறாங்க மேம்.
உங்க டைம் நீங்க வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கம்மா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நீங்க வந்து ஒண்ணு நீங்க மெயில போட்டீங்க, மெயில்ல வந்து இவ்வளவுதான்.
நேரத்தை வீணாக்குறத பத்தி நீங்க பேசுறீங்க மேம். எதை நோக்கி போறோங்கிறத எங்களுக்கு தெரியல.
உண்மையா நீங்க வந்து
குரூப் டூக்கு இப்ப எதை படிக்கணுங்கிறத எங்களுக்கு தெரியல. அவ்வளோ ஒரு இதுல இருக்கோம், மன உளைச்சல்ல. எவ்வளவு நாள் தூக்கத்தை விட்டுட்டு படிச்சிருக்கோம், எவ்வளவு நாள் நைட்டு பகல் பார்க்காம உட்காந்து படிக்கிறோம். அங்க போகும்போது நம்ம படிச்சு தோத்துட்டா கூட பரவாயில்ல, எங்க இருந்து படி கேட்டாங்கன்னே தெரியாம இருக்கும்போது எவ்வளவு மன வேதனையா இருக்கும். நீங்களும் ஒரு எக்ஸாம் எழுதி தானே போயிருப்பீங்க, சொல்லுங்க. ஒரு தேர்வர்களை எங்க மனநிலையை நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. எங்களோட ஆதங்கம் உங்களுக்கு புரியலையா? நான் உங்களை திட்டல, உங்களை எதுவும் நான் சொல்லல, நான் ஹார்ஸா கூட நான் சொல்லல, என்னோட ஆதங்கத்தை தான் நான் கொட்டுறேன். என்ன நீங்க படிக்கணும்னு சொல்லுங்க, எதை வேணா படிக்க ரெடியா இருக்கும். ஆனா ஒரு சோர்ஸ் புக் கொடுங்க, அதுதான் எங்களோட கோரிக்கை. இது படிங்கம்மா, இதுல இருந்து நீங்க ஆயிரம் புக்கு கொடுங்க, ஆயிரம் பக்கம் இருக்கிற புத்தகங்கள் கொடுங்க, நாங்க அதை கூட படிக்க ரெடியா இருக்கோம். யார் எதுக்கும் சளைச்சவங்க கிடையாது. எல்லாத்தையும் எவ்வளவோ க எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி தான் இதுக்குள்ள வந்திருக்கோம். இங்க வந்து நீங்களும் இப்படி பண்ணீங்கன்னா என்ன பண்ண? TNPSC தான் ஒரு கீழே இருக்க ஒரு தலைமுறையே மாத்தி கொண்டு வருது மேல. எவ்வளவோ குடும்பம் கஷ்டப்பட்டு அந்த சாப்பாடு கூட வழி இல்லாம படிச்சு எவ்வளவோ பேர் உள்ள போயிருக்காங்க. இப்ப அங்கேயும் அடிச்சாங்கன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அதுதான் மேம் என்னோட கேள்வி.
அவ்வளவுதான், இந்த ஆடியோ முடியுது. ஸோ இங்கே வந்து இன்னொரு இது என்னன்னு கேட்டால், நம்ம Karpathu IAS டெலி டெலிகிராமில் ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, Karpathu IAS டெலிகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த மெசேஜோடைய இந்த நான் இது நான் காமிக்கிறேன். இந்த ரெண்டு தான், இந்த ரெண்டு ஆடியோ. இந்த ரெண்டு ஆடியோ வந்து என்ன அப்படின்னு கேட்டால், இங்கே ஃபோன் நம்பர் பாருங்க. இந்த ஃபோன் நம்பர் பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். எஸ், அந்த பொண்ணு சொல்லிச்சு, சார் ஃபோன் நம்பர் பாருங்க சார், அது அந்த ஃபோன் நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும், அந்த நம்பரை மொதல் பாருங்க சார், அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் சார் சொல்லிச்சு. Sir, there are not properly response candidate call, they are playing with our emotion, they are they are connect all calls in conference. அதாவது கால் பண்ணும்போது எல்லாத்தையும் கான்ஃபரன்ஸ்ல போட்டு விட்டுறாங்க. இந்த நான் வந்து ஓப்பன் பண்ணி நான் காமிச்சா அது நல்லா இருக்காது. ஸோ அது வந்து ஒரு ஒரு மாதிரியா இருந்துச்சு. இந்த கா இந்த நம்பர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா? இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC நம்பர். உங்களுக்கு கிராஸ் செக் பண்ணணும்னா அந்த கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த காமிக்கிறேன். இங்க பாருங்க, இந்த நம்பரும் ரெண்டு நம்பர் நான் எடுக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? இந்த நம்பரும் இந்த நம்பரும் ஒரே நம்பர், புரியுதா உங்களுக்கு? ரெண்டு நம்பர் ஒரே நம்பர். இந்த ரெண்டு நம்பரும் ஒரே நம்பர் தானப்பா. இந்த பொண்ணு ஃபோன் பண்ணிருக்கு. ஃபோன் பண்ணதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, TNPSC வெப்சைட்ல இருந்து அந்த நம்பர் காமிக்கிறேன். அந்த நம்பர் பாருங்க. அந்த நம்பர்ல இருந்து கால் என்ன வருதுன்னா, பாட்டு பாடுறாங்கப்பா யாரோ.
நீங்க Karpathu IASல வந்து அந்த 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 இதை வந்து அந்த ஆடியோ நீங்க கேட்கலாம், பாட்டு பாடுறாங்க. என்ன ஒரு இதா இருக்கும்னு தெரியல. இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நம்பாம தான் இருந்தேன். பட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெஸ்பான்ஸ் பண்றது, அதாவது அந்த பொண்ணு மேல எனக்கு சென்ட் பண்ணவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த அந்த பொண்ணு பேர் வந்து ராஜி. அவங்க மேல நான் எனக்கு ஒன்றும் அவங்கள நம்பாம இல்லை, அவங்கள நம்பாம இல்லை. ஆனா TNPSC இந்த அளவுக்கு இறங்கிருமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. அந்த பொண்ணு, சார் நான் என்ன சார் பொய்யாவா சார் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆக்சுவலா அவங்க பொய்ன்னு சொல்ல வரல, பட் TNPSC மேல அந்த அளவுக்கு நம்பிட்டு இருந்தோம். இப்ப என்னன்னா கால் வந்து இப்படி கான்ஃபரன்ஸ்ல எல்லாரும் இப்ப ஒரு பத்து ஸ்டூடெண்ட் போன் பண்றாங்கன்னா பத்து பேரோட காலை கனெக்ட் பண்ணிட்டு இருந்தது, நீங்களே பேசிக்கிட்டு நீங்களே கதறிக்கோங்கடான்னு சொல்லிட்டு. ஸோ இப்ப பார்த்தா இந்த மாதிரி காலை வந்து பாத்தீங்கன்னா இப்படி பதில் பாத்தீங்கன்னா கஷ்டமா இருக்கும். டிகிரியில எல்லாம் அப்படிதான் நான் படிச்சோம். குரூப் ஃபோர்னா டிகிரியா நான் கேட்குறேன். எல் அந்த பொண்ணும் அதே தான் கேட்டுச்சு, குரூப் ஃபோர்னா என்ன டிகிரியா? இதுதான் கேள்வி. குரூப் ஃபோர் டிகிரி இல்லைல்ல, அப்புறம் எதுக்காக நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்படி மிக்ஸ் பண்ணீங்க? இப்படி வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்கேயோ இருந்து கண் ஏதோ குழி தோண்டி ஏதோ ஒரு ஓலைச்சுவடியில இருந்தெல்லாம் கொஸ்டின், இது தேவையா? குரூப் ஃபோர் அந்த தரம் அப்படின்னு சொல்லிட்டு இது குரூப் டூவோட இது இது நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது குரூப் டூ பா. குரூப் ஃபோர் குரூப் டூக்கே வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருப்பாங்க, பத்தாம் வகுப்பு தரம் தான் தமிழுக்கு. பத்தாம் வகுப்பு தரம். இப்ப தரம்னா என்ன, தரம் என்றால் என்ன? இவங்க வந்து டிகிரி லெவலுக்கு படிங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு நிலையாக நிலைமையாக இருக்கிறது. இன்னைக்கு நைட்டு எத்தனை பேர் தூங்க போறோம்னு தெரியல. உண்மையிலே சீரியஸா சொல்றேன், ரெண்டு மூணு நாளா தூங்கவே இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ப்ரெஷரைஸ் பண்ணி நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கண்முழிச்சு, எத்தனை தடவை தெரியுமா நான் கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கேன், அவ்வளோ கண்முழிச்சு என் ஸ்டூடெண்ட்டுக்கு இப்படி எடுக்கணும் இப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளவு சிரமப்பட்டு நம்ம கொஸ்டின் எடுப்போம்ப்பா. கொஸ்டின் எடுக்கிறது ஆக்சுவலா வந்து ஒரு பக்கம் கொஸ்டின் எடுக்கிறது ஈஸி தான், ஆனா தேடி தேடி கொஸ்டின் எடுப்போம் பாத்தீங்களா, என்னோட உழைப்பெல்லாம் போச்சு. இது இது என்னோடது ஒரு ஆசிரியர் வந்து நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு என் மாணவனை எப்படியாவது நான் வந்து பாஸ் பண்ண வைக்கணும் சீரியஸா சத்தியமா அப்படி சொன்னேன். அப்படி நினைச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா கண்ணா இது பாருங்கப்பா அது தேடி தேடி புக்ல இருந்து ஒவ்வொரு புக்ல இருந்தும் தேடி தேடி கொண்டு போவேன்ப்பா. புக்ல பாத்தீங்கன்னா புரட்டி இந்த கொஸ்டின் வந்துடும் இந்த கொஸ்டின் வந்துடும், இப்படிதான் வந்து நாங்க கொஸ்டின் எடுத்து கொடுப்போம். ஆனா இப்படி ஓலைச்சுவடியில போய் பாரு, இல்லைன்னா வந்து தெருவுல குப்பை கிடக்கும் அதுல இருந்து எடுத்து கொஸ்டின் பாரு. அந்த பொண்ணு கரெக்டா தான் பேசுது, அவங்க குழந்தை வச்சிருக்கிறாங்க, வீட்டு வேலை பார்த்துக்கிட்டே பண்றாங்க போல இருக்கு. யாரும் வந்து TNPSC வந்து இருக்கிறவங்க வீட்டு வேலை பார்த்துக்கிட்டே வந்து போன் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஸ்டூடெண்ட் தான் வந்து வீட்டு வேலை பார்த்து பாத்திரம் ஊட்டுற சத்தம்லாம் கேட்குது, குழந்தை அழுகுது, எல்லாத்தையும் தாண்டி அந்த மன வேதனை குமுறல். ஆக்சுவலா முடிஞ்சதை பத்தி கூட அந்த பொண்ணு பேசவே இல்லை. அந்த பொண்ணு முடிஞ்சதை பத்தி பேசல. குரூப் ஃபோர்ல நீங்க ஏன் இப்படி கொஸ்டின் கேட்டீங்க, அது கூட முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இப்ப நான் குரூப் டூக்கு படிக்க போறேன், எதா படிக்க சரிங்களா? ஏன் ஒரு ஒரு போட் இருக்கு, உன் கையில இருக்கக்கூடிய துடுப்பு தான் பள்ளி பாட புத்தகம் சிலபஸ். துடுப்பை பிடுங்கி வச்சுக்கிட்டு ஆ ரன் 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 அப்படின்னு சொன்னா எங்க போவான் அவன்? துடுப்பற்ற தோணியில் பயணம் செல்கிறது. கதையா எழுதுனா நல்லா இருக்கும், ஆனா வாழ்க்கை இம் இம்இமேஜினபிள், கற்பனை கூட பண்ண முடியாதது. இருபதாம் தேதி போராட்டத்துக்கு கண்டிப்பா வாங்க. இந்த மாதிரியான விஷயத்துக்காவது நீங்க எல்லாருமே வந்தாகணும். போராட்டம் இது வந்து பாத்தீங்கன்னா கவன ஈர்ப்பு போராட்டமா இருக்கும். அவங்க பதில் சொல்லியே ஆகணும். இது எல்லாத்துக்கும் அவங்க பதில் சொல்லணும், எல்லாத்துக்கும் அவங்க பதில் சொல்லணும், பதில் வேணும்.